அதிமுக ஆட்சியின் போது மேகதாது விவகாரத்துக்கு எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுத்தாரா அல்லது குரல் கொடுப்பது போல நடித்தாரா என வினா எழுப்பியுள்ள காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, காவிரி ஆற்றில் மணல் கொள்ளையை ஆரம்பித்து வைத்தது யார் என்பது குறித்து முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கருக்கு தான் தெரியும் எனவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
சரி, அவருடைய ஆட்சியில் நடந்த அப்போ என்ன பண்ணார்? அதிமுக 10 ஆண்டுகள் ஆட்சியில் நடந்தது, அப்போ எல்லாத்துக்கும் வந்து எதிர்த்து நின்னாரா, இல்லை குரல் கொடுத்தாரா, குரல் கொடுப்போது நடித்தாரா? தமிழ்நாட்டு உரிமைக்காக எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும். இப்போ நான் காங்கிரஸ், கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு நலனுக்காக தான் காங்கிரஸ் இருக்குது. தமிழ்நாட்டில் எங்களுடைய மக்களுடைய உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். ஆகையால் கர்நாடகாவில் ஆட்சி இருக்குது, காங்கிரஸ் ஆட்சின்றதுக்காக நாங்கள் தமிழ்நாட்டு உரிமையை விட்டு கொடுப்பது நாங்கள் தயாராக இல்லை. எங்களுடைய நியாயம், எங்கள் பக்கம் நீதி இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, எங்கள் பக்கம் உண்மை இருக்கிறது. எந்த நீதிமன்றத்துக்கு போனாலும் தமிழ்நாட்டு பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதை தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகளாகட்டும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளாகட்டும் கடந்த காலங்களில் உணர்த்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு பின்புலமாக அவருடைய உரிமையை பெற்றுத் தருவதற்கு இருக்கும். இல்லை, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ஒரு கல்லை கூட எடுத்து கர்நாடக அரசு வைக்க முடியாது. இதை நாங்களே எதிர்த்து போராடுவோம். தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாடு மக்கள் உரிமைக்காக களத்தில் நின்று போராடுவோம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தடுத்து நிறுத்த சொல்லுங்க, யார் வேணான்னா தடுத்து நிறுத்தலாம்ல. இந்த மணல் கொள்ளையை ஆரம்பித்து வச்சது யாரு? இந்த மணல் மாஃபியாக்களை ஏற்படுத்தியது யாரு? எல்லாரும் அவருக்கு தான் தெரியும். தடுத்து நிறுத்துவோம், நாங்களும் குரல் கொடுக்குறோம்.